நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஓரணியில் தமிழ்நாடு என்ற வெல்லும் சொல்லால் தமிழினத்தை ஒன்றிணைக்க முயற்சித்து வருகிறார். அந்த வகையில் மொழி கடந்து, இனம் கடந்து, வேறுபாடற்ற தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு குரல் கொடுக்கிற முதல் தலைவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்தான். மாநில உரிமையை பேணி காக்க, மாநிலத்தினுடைய நிதியை பெற்றுத்தர, மாநில சுயாட்சி கொள்கையை கட்டி காக்க அண்ணா வழியில், கலைஞர் வழியில் அயராது உழைக்கிற ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். எல்லா துறைகளிலும் இந்தியாவில் முதலிடத்தில் இருக்கிற நம்முடைய தமிழ்நாடு மருத்துவத்தில் முதலிடம், விளையாட்டில் முதலிடம், தொழில் முதலீட்டில் முதலிடம், தனிநபர் வருமான வளர்ச்சியில் முதலிடம் என்ற நிலையை எட்டியிருக்கிற இந்த காலகட்டத்தில் உயர்கல்வியிலும் முதலிடம் தமிழ்நாடு என்ற பெரும் பேரை பெற்றிருக்கிறது. இந்த சூழலில் வரும் இருக்கும் தேர்தலிலும் அரசியல் சூழ்நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் மாற்று இயக்கத்தில் இருந்தாலும் அவ்வப்போது நம்மை ஆதரிக்கிற சில பல கட்சிகள் முதலமைச்சர் தலைமையில் ஒன்றுபட்டு நிற்கிறது. எனவே மாநிலத்தில் எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைந்த பொழுது குரல் கொடுத்த இயக்கம் நம்முடைய இயக்கம். இருமொழி கொள்கைக்கு உயிருடன் தந்து கொண்டிருக்கிற தலைவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான். இருமொழி கொள்கை மட்டும்தான் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட முடியும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கையை, நான்கு மொழி கொள்கையை திணிக்க பார்க்கிறது. எனவே மொழியை காக்க, இனத்தை காக்க, தமிழ் கலாச்சாரத்தை காக்க, திராவிடத்தை பேணி காக்க, அறிஞர் அண்ணாவின், தந்தை பெரியாரின், கலைஞரின் கொள்கைகளை கட்டி காக்க, ஒட்டுமொத்த வளர்ச்சியும் தமிழ்நாடு அடைய வேண்டுமேயானால் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற தமிழ்நாடுடைய முதலமைச்சருடைய கருத்துக்கு வலு சேர்த்து ஒன்று திரளுவோம், தமிழகத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.